சேமிக்கிற பழக்கம் தவறு கிடையாது. ஆனா சேமிக்கிறது நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு தெரியணும். தெரிஞ்சாதான் அந்த சேமிப்பு சேமிப்பா இருக்கும். இல்லைன்னா என்ன ஆகுங்கிறத இந்த கதை மூலமா உங்களுக்கு உணர்த்தும். வாங்க கதைக்குள்ள போலாம். இந்த கதையை உங்களிடம் பகிர்வது உங்கள் அன்பு தோழி விஜயா. பொன்னும் பொறி விலங்காயும். ஒரு கிழவன் தான் தேடிய சிறு பொருளை தானும் உண்ணாமல் பிறருக்கும் வழங்காமல் பொன் கட்டியாக பொறி விலங்காயளவு உருக்கி அடுக்கு பானை இருக்கும் இடத்தில் அடியில் புதைத்து வைத்திருந்தான். அவன் மக்களிடமும் கூட இதை சொல்லி வைக்கவில்லை. சொன்னால் சொத்து பறிபோய்விடும் என்பது அவன் கருத்து. திடீரென ஒரு நாள் நோய்வாய்ப்பட்டான். படுத்து விட்டான். தொண்டையும் அடைத்து விட்டது. அவனால் பேச முடியவில்லை. கடைசி காலத்தில் அதை தன் பிள்ளைகளுக்கு கொடுக்க எண்ணி அனைவரையும் கூப்பிட்டு அடுக்கு பானை இருக்கும் இடத்தை காட்டி தன் மூன்று விரல்களையும் அடுப்பு கட்டி போல சேர்த்து காட்டி அங்கே இருக்கிறது போய் எடுத்துக் கொள்ளுங்கள் என சாடை காட்டினான். அவன் மக்கள் கூடி அவனுக்கு சாக போகிற நேரத்துல பொறி விலங்காய் மேல ஆசை வந்திருக்கிறது என எண்ணி அடுக்கு பானையில் இருக்கும் பொறி விலங்காய் என்ற பலகாரத்தை எடுத்து வந்து தட்டி நசுக்கி கிழவன் வாயில் திணித்தார்கள். ஏற்கனவே அடைத்துக் கொண்டிருந்த தொண்டையில் இதுவும் சேர்ந்து அடைத்து அப்போதே உயிரும் பிரிந்து போய்விட்டது. பாவம், அவனை பொறுத்தவரையில் பொன்னும் பொறி விலங்காய் போயிற்று. பாடுபட்டு தேடி பணத்தை புதைத்து வைக்கும் கேடுகெட்ட மானிடர்களே, கேளுங்கள். கூடுவிட்டு ஆவிதான் போன பின்பு யாரோ அனுபவிப்பார் பாவிகால் அந்த பணம் என்ற ஔவையாரின் வாக்கு எவ்வளவு உண்மையாயிற்று. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.